ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா சிக்கன் வந்து இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் இதை கடுகு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டு அது நல்லா புரிஞ்சதுக்கப்புறமா 2 வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதை போட்டு அதை ஃபுல்லாக நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பொன்னிறமாக வர வரைக்கும் வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்புறம் 3 தக்காளி எடுத்திருக்கேன். 3 தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் போட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் சிக்கன் வந்து ஃபஸ்ட்லேயே வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதையும் சேர்த்து அந்த வெங்காயம் தக்காளி கூட போட்டு ஃபுல்லாக நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அதோட தண்ணி இறங்குற வரைக்கும் நல்லா வதக்கினதுக்கப்புறமா மசால் பொடி போடணும். 2 டீஸ்பூன் வந்து சாம்பார் பொடி, கொஞ்சமாக முந்திரி, 1 டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, தேவையான அளவு நல்லா எல்லாத்தையும் போட்டு அதை வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும் மிக்சியில். அதுக்கப்புறம் அதை வந்து சிக்கனோடு போட்டு தேவையான அளவு மசாலா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அது நல்லா ரெடியாகிற வரைக்கும் இது பண்ணிக்கணும். அப்புறம் குழம்பு வந்து நல்லா நம்மளுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்தளவு ரெடி பண்ணிக்கிட்டோம்னா ரெடி ஆயிரும். வாங்க சாப்பிட்லாம்.